Mind Blowing Vellore.
வேலூரின் வணிகர் சங்கம், வாழ்வுக்கு வழிகாட்டும் சங்கம், ஒன்றிணைந்து முன்னேறிடும், உலகம் பார்த்து கற்றிடும். தொழில் தொடங்கி வளர்க்கின்றோம், தோழமை கொண்டு துணை நிற்கின்றோம். உழைப்பின் வேரை வலுப்படுத்தி, உலகத்தில் பெயரை நிலைநிறுத்தி. வேலூரின் வணிகர் சங்கம், வாழ்வுக்கு வழிகாட்டும் சங்கம், ஒன்றிணைந்து முன்னேறிடும், உலகம் பார்த்து கற்றிடும். தொழில் தொடங்கி வளர்க்கின்றோம், தோழமை கொண்டு துணை நிற்கின்றோம். உழைப்பின் வேரை வலுப்படுத்தி, உலகத்தில் பெயரை நிலைநிறுத்தி. வேலூரின் வணிகர் சங்கம், வாழ்வுக்கு வழிகாட்டும் சங்கம், ஒன்றிணைந்து முன்னேறிடும், உலகம் பார்த்து கற்றிடும். நம்பிக்கையோடு நடந்து செல்லும், நாளை நல்லது என நம்பும். சந்தை முழுதும் சுவை தருவோம், சங்கம் வாழ்க்கென சொல்வோம். வேலூரின் வணிகர் சங்கம், வாழ்வுக்கு வழிகாட்டும் சங்கம், ஒன்றிணைந்து முன்னேறிடும், உலகம் பார்த்து கற்றிடும். வேலூரின் வணிகர் சங்கம், வாழ்வுக்கு வழிகாட்டும் சங்கம், ஒன்றிணைந்து முன்னேறிடும், உலகம் பார்த்து கற்றிடும். வளர்த்திடும், கற்றிடும், ஓ கற்றிடும், கற்றிடும், ஓ ஓ கற்றிடும். வேலூரின் வணிகர் சங்கம் வாழ்வுக்கு வழிகாட்டும் சங்கம். ஒன்றிணைந்து முன்னேறிடும், உலகம் பார்த்து கற்றிடும். வேலூரின் வணிகர் சங்கம் வாழ்வுக்கு வழிகாட்டும் சங்கம். ஒன்றிணைந்து முன்னேறிடும், உலகம் பார்த்து கற்றிடும். தொழில் தொடங்கி வளர்க்கின்றோம், தோழமை கொண்டு துணை நிற்கின்றோம். உழைப்பின் வேரை வலுப்படுத்தி உலகத்தில் பெயரை நிலை நிறுத்தி. வேலூரின் வணிகர் சங்கம் வாழ்வுக்கு வழிகாட்டும் சங்கம். ஒன்றிணைந்து முன்னேறிடும், உலகம் பார்த்து கற்றிடும். நம்பிக்கையோடு நடந்து செல்லும், நாளை நல்லது என நம்பும். சந்தை முழுதும் சுவை தருவோம், சங்கம் வாழ்க்கென சொல்வோம். வேலூரின் வணிகர் சங்கம் வாழ்வுக்கு வழிகாட்டும் சங்கம். ஒன்றிணைந்து முன்னேறிடும், உலகம் பார்த்து கற்றிடும். நம்பிக்கையோடு நடந்து செல்லும், நாளை நல்லது என நம்பும்.
சந்தை முழுதும் சுவை தருவோம், சங்கம் வாழ்க்கென சொல்வோம். வேலூரின் வணிகர் சங்கம், வாழ்வுக்கு வழிகாட்டும் சங்கம். ஒன்றிணைந்து முன்னேறிடும், உலகம் பார்த்து கற்றிடும். வேலூரின் வணிக சங்கம், வாழ்வுக்கு வழிகாட்டும் சங்கம். ஒன்றிணைந்து முன்னேறிடும், உலகம் பார்த்து கற்றிடும். தொழில் தொடங்கி வளர்க்கின்றோம், தோழமை கொண்டு துணை நிற்கின்றோம். உலகின் வேரை வலுப்படுத்தி உலகத்தில் பெயரை நிலைநிறுத்தி. வேலூரின் வணிகர் சங்கம், வாழ்வுக்கு வழிகாட்டும் சங்கம். ஒன்றிணைந்து முன்னேறிடும், உலகம் பார்த்து கற்றிடும். வேலூரின் வணிகர் சங்கம், வாழ்வுக்கு வழிகாட்டும் சங்கம். ஒன்றிணைந்து முன்னேறிடும், உலகம் பார்த்து கற்றிடும்.
நம்பிக்கையோடு நடந்து செல்லும், நாளை நல்லது என நம்பும். சந்தை முழுதும் சுவை தருவோம், சங்கம் வாழ்க்கென சொல்வோம். வேலூரின் வணிக சங்கம், வாழ்வுக்கு வழிகாட்டும் சங்கம். ஒன்றிணைந்து முன்னேறிடும், உலகம் பார்த்து கற்றிடும். ஓ, வேலூரின் வணிகர் சங்கம், வாழ்வுக்கு வழிகாட்டும் சங்கம். ஒன்றிணைந்து முன்னேறிடும், உலகம் பார்த்து கற்றிடும். தொழில் தொடங்கி வளர்க்கின்றோம், தோழமை கொண்டு துணை நிற்கின்றோம். உழைப்பின் வேரை வலுப்படுத்தி, உலகத்தில் பெயரை நிலைநிறுத்தி. வேலூரின் வணிகர் சங்கம், வாழ்வுக்கு வழிகாட்டும் சங்கம். ஒன்றிணைந்து முன்னேறிடும், உலகம் பார்த்து கற்றிடும். தொழில் தொடங்கி வளர்க்கின்றோம், தோழமை கொண்டு துணை நிற்கின்றோம். உழைப்பின் வேரை வலுப்படுத்தி, உலகத்தில் பெயரை நிலை நிறுத்தி வேலூரின் வணிகர் சங்கம் வாழ்வுக்கு வழிகாட்டும் சங்கம், ஒன்றிணைந்து முன்னேறிடும், உலகம் பார்த்து கற்றிடும். நம்பிக்கையோடு நடந்து செல்லும் நாளை நல்லது என நம்பும். சந்தை முழுதும் சுவை தருவோம், சங்கம் வாழ்க்கென சொல்வோம். வேலூரின் வணிகர் சங்கம் வாழ்வுக்கு வழிகாட்டும் சங்கம், ஒன்றிணைந்து முன்னேறிடும், உலகம் பார்த்து கற்றிடும்.
ராணிப்பேட்டை மாவட்டத்தினுடைய மாநில துணைத் தலைவர் எம் சவுக்குத்தலை ஐயா ஐயா அவர்கள் தமிழ்நாடு துணிக்கடையினுடைய உரிமையாளர். மிகவும் வணிகர் சங்கத்திற்காகவும் பொதுப்பணிக்காகவும் மிகவும் ஈடுபாட்டுடன் பொதுப்பணி செய்து வருகின்ற அவர் இன்றைய தினத்திலே இந்த மண்டல அலுவலகத்தினுடைய கொடியை திறந்து வைப்பதில் நாம் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். இதை வந்து நாங்கள் யோசனை பண்ணி பார்த்தோம், யார் வந்துன்னா மூத்த வணிகர் வந்து கொடியேற்றணும் அப்படின்னு நினச்சாங்க. இது ஒரு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த உள் உணர்வுன்னு ஒன்று இருக்குங்க, உளவியல்னு ஒன்று சொல்லுவாங்க. அந்த உளவியல் ரொம்ப முக்கியம். இந்த உளவியல் வந்து இது தொடங்கும் போதே இது நல்லா நடக்கணும் அப்படின்னு வயதில் முதிர்ந்தவர்கள், அனுபவம் வாய்ந்தவர்கள் சொல்லுகின்ற போது அந்த செயல்பாடு எப்பவும் நன்றாக இருக்கும். அந்த அடிப்படையிலே ஐயா அவர்களுடைய திருக்கணம் கொடியேற்றப்படுகிறது. அதற்கு முன்னாலே ஒரு வணிகர் சங்கம் தொடர்பான ஒரு வாழ்த்து. ஐயா வாங்க ஐயா, அப்படியே பேசுங்க, அப்படியே பேசுங்க.
தமிழ்நாடு வணிக சங்க பேரவையின் கொடியேற்றுவதிலே நான் மிகவும் மகி பெருமையும் மகிழ்ச்சி அடைகிறேன். காரணம், நான் வணிகர் நீண்ட காலமாக என் என்னுடைய வயது எண்பத்தி ஐந்து ஐம்பது அறுபத்தைந்து ஆண்டுகளாக பொது வாழ்வில் இருக்கிறேன். அரசியலிலே கூட எனக்கு தொடர்பு கொண்டவன். ஆனாலும் நான் இருமுறை என் பகுதியிலே எம்எல்ஏவாக இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டேன். ஆனால் அதை மறுத்து விட்டேன். நான் வணிகனாகவே இருக்க விரும்புகிறேன் என்று நான் கடைசி வரை இன்று வரை நான் அந்த அரசியல் தொடர்பு இருந்தாலும் அரசியலை முழுமையாக ஈடுபடாமல் வணிக வணிகத்தினுடைய வணிக சங்கத்தினுடைய தொடர்பிலே நான் மிக மகிழ்ச்சியோடு இருக்கிறோம். கிட்டத்தட்ட எங்களுக்கு ஒரு பதினேழு கடைகள் இருக்கின்றன. ஒவ்வொரு ஊரிலும் நாங்கள் அந்த வணிக சங்கத்தோட தொடர்பு வைத்திருக்கிறோம் வைத்திருக்கிறோம். ஆகவே குறிப்பாக இந்த வேலூர் மண்டலம் மிகவும் சிறப்பாக செயல்படுவது எனக்கு நான் அறி அறிவேன். குறிப்பாக நான் ஞானவேலு அவர்கள் எனக்கு எனக்கு ரொம்பவும் நான் மிகவும் விரும்பும் கிருஷ்ணன் அவர்கள் மறைந்த பிறகு நானே விக்ரமாதித்யா அவரிடம் அடுத்த தலைவரை பற்றி யோசிக்கும் போது ஞானவேலுவை பற்றி யோசியுங்கள் என்று நான் அவரை கே கேட்டுக்கொண்டேன். அதற்கு காரணம் அவருக்கு பொருத்தமானவர். அதுக்கு பொரு இன்று பார்க்கிறோம், ரொம்ப பொருத்து அனைவரையும் அனைத்து செல்லும் பக்குவம் அவரிடம் இருக்கிறது. நான் மிகவும் இந்த கொடியேற்றுவதிலே மிகவும் மகிழ்ச்சியும் பெருமையும் அடைகிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா வந்து கலைஞர் வீட்டுக்கு வந்தா கலைஞர் மாவட்டத்துக்கு வந்து ஐயா வீட்டுக்கு தங்குவார்.
அதான் அரசியல் தான் வேணுன்றேன், அரசியல் தான் வேணுன்றேன்,
பண்ணிட்டு மேல போய் செயல்பாடு தொடங்கிட்டு சிற்றுண்டி
அரசியல் தான் வேணுன்றது.
ஐயா பேரு எல்லாம் எங்களுக்கு அறிமுகம் பண்ணாதானே.
ஐயா வந்து சவுக்கு தலைங்க சொன்ன தமிழ்நாடு துணிக்கடையுடைய உரிமையாளர்.
போயிட்டாங்க, போயிட்டு எடுத்துக்கிறேன்.
வணிகர் சங்க பேரமைப்பு தமிழ்நாடு வணிகர் சங்க பேரமைப்பு தமிழ்நாடு வணிகர் சங்க பேரமைப்பு
வாழ்க! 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 மாநில தலைவர் மாநில தலைவர் விக்ரமராஜா, மாநில தலைவர்
வணிகர் சங்க பேரமைப்பு மாநில தலைவர் விக்ரமராஜா.
வாழ்க!
தமிழ்நாடு வணிகர் சங்க பேரமைப்பின் மாநில தலைவர் விக்ரமராஜா.
வாழ்க!
வணிகர் சங்க பேரமைப்பு தலைவர் திரு விக்ரமராஜா.
வாழ்க!
தமிழ்நாடு வணிகர் சங்க பேரமைப்பு.
வாழ்க!
தமிழ்நாடு வணிகர் சங்க பேரமைப்பு.
வாழ்க!
தமிழ்நாடு வணிகர் சங்க
அப்படியே அப்படியே
அவருக்கு ஒரு கோஷம் போடு. இன்னும் மேல, இன்னும் மேல தூக்குங்க.
வேலூர் மாவட்ட மண்டல தலைவர் திரு ஞானவேல் அவர்கள்.
விக்ரமராஜா சொல்லுப்பா, விக்ரமராஜா சொல்லுப்பா.
ஞானவேல் அவர்கள். வேலூர் மாவட்ட மண்டல தலைவர் திரு ஞானவேல் அவர்கள். தமிழ்நாடு வணிகர் சங்க பேரமைப்பு. தமிழ்நாடு வணிகர் சங்க பேரமைப்பு.
வாழ்க!
தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு.
வாழ்க!
வேலூரின் வணிகர் சங்கம் வாழ்வுக்கு வழிகாட்டும் சங்கம், ஒன்றிணைந்து முன்னேறிடும், உலகம் பார்த்து கற்றிடும். தொழில் தொடங்கி வளர்க்கின்றோம், தோழமை கொண்டு துணை நிற்கின்றோம். உழைப்பின் வேரை வலுப்படுத்தி உலகத்தில் பெயரை நிலைநிறுத்தி. வேலூரின் வணிகர் சங்கம் வாழ்வுக்கு வழிகாட்டும் சங்கம், ஒன்றிணைந்து முன்னேறிடும், உலகம் பார்த்து கற்றிடும். தொழில் தொடங்கி வளர்க்கின்றோம், தோழமை கொண்டு துணை நிற்கின்றோம். உழைப்பின் வேலை வலுப்படுத்தி உலகத்தின் பெயரை நிலைநிறுத்தி.
வேலூரின் வணிகர் சங்கம் வாழ்வுக்கு வழிகாட்டும் சங்கம், ஒன்றிணைந்து முன்னேறிடும், உலகம் பார்த்து கற்றிடும். தொழில் தொடங்கி வளர்க்கின்றோம், தோழமை கொண்டு துணை நிற்கின்றோம். உழைப்பின் வேரை வலுப்படுத்தி உலகத்தில் பெயரை நிலைநிறுத்தி. வேலூரின் வணிகர் சங்கம் வாழ்வுக்கு வழிகாட்டும் சங்கம், ஒன்றிணைந்து முன்னேறிடும், உலகம் பார்த்து கற்றிடும். தொழில் தொடங்கி வளர்க்கின்றோம், தோழமை கொண்டு துணை நிற்கின்றோம். உழைப்பின் வேலை வலுப்படுத்தி உலகத்தில் பெயரை நிலைநிறுத்தி. வேலூரின் வணிகர் சங்கம் வாழ்வுக்கு வழிகாட்டும் சங்கம், ஒன்றிணைந்து முன்னேறிடும், உலகம் பார்த்து கற்றிடும். நம்பிக்கையோடு நடந்து செல்லும் நாளை நல்லது என நம்பும். சந்தை முழுதும் சுவை தருவோம், சங்கம் வாழ்க்கென சொல்வோம். வேலூரின் வணிகர் சங்கம் வாழ்வுக்கு வழிகாட்டும் சங்கம், ஒன்றிணைந்து முன்னேறிடும், உலகம் பார்த்து கட்டிடும். வேலூரின் வணிகர் சங்கம் வாழ்வுக்கு வழிகாட்டும் சங்கம், ஒன்றிணைந்து முன்னேறிடும், உலகம் பார்த்து கற்றிடும். வளர்த்திடும், கற்றிடும், ஓ கற்றிடும், கற்றிடும், ஓ ஓ கற்றிடும். வேலூரின் வணிகர் சங்கம், வாழ்வுக்கு வழிகாட்டும் சங்கம், ஒன்றிணைந்து முன்னேறிடும், உலகம் பார்த்து கற்றிடும். வேலூரின் வணிகர் சங்கம், வாழ்வுக்கு வழிகாட்டும் சங்கம், ஒன்றிணைந்து முன்னேறிடும், உலகம் பார்த்து கற்றிடும். தொழில் தொடங்கி வளர்க்கின்றோம், தோழமை கொண்டு துணை நிற்கின்றோம். உழைப்பின் வேரை வலுப்படுத்தி உலகத்தில் பெயரை நிலை நிறுத்தி. தொழிலூரின் வணிகர் சங்கம், வாழ்வுக்கு வழிகாட்டும் சங்கம், ஒன்றிணைந்து முன்னேறிடும், உலகம் பார்த்து கற்றிடும். நம்பிக்கையோடு நடந்து செல்லும், நாளை நல்லது என நம்பும். சந்தை முழுதும் சுவை தருவோம், சங்கம் வாழ்க்கென சொல்வோம். வேலூரின் வணிகர் சங்கம்.